உங்கள் பாத்ரூமில் ரொம்ப உப்பு கரையாக இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆயில் கேன்ஸ்லாம் இருக்கும்ல பாட்டில், அது கிளாஸ் பாட்டிலாக இருந்தாலும் சரி பிளாஸ்டிக் பாட்டிலாக இருந்தாலும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அதை வந்து நம்ம ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கல் உப்பாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனா தூள் உப்பாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் யூஸ் பண்ணுற டிஷ்வாஷ் லிக்விட் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஐஸ் க்யூப்ஸ் இருக்குல்ல, அதை வந்து ஒரு 2 க்யூப்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கேப் போட்டு நல்லா மூடிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ஷேக் பண்ணாலே போதும். அதில் இருக்கிற அழுக்கு, எண்ணெய் பிசுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். ஒரு 2 நிமிஷம் அந்த ஐஸ் கட்டி கரையிற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் கேப் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து ஒரு பிளெயின் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு அகலமான பிளேட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 2 ஐஸ் கட்டி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஐஸ் கட்டி சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து இதில் நல்லா இந்த மாதிரி முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி போட்டு வச்சுருங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து நீங்கள் விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் இதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் மட்டும் நல்லா ட்ரை ஆக விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் பிளாஸ்டிக் கவர்லேயோ இல்லைனா ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த மாதிரி வைக்கும் போது உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மிக்சி ஜாரை ஷார்ப் பண்ணணுன்னாலும் இந்த டிப்பை நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் மிக்சி ஜார் வந்து நல்லா க்ளீன் பண்ணணுன்னாலும் நீங்கள் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மிக்சி ஜாரோட பிளேடு வந்து உங்களுக்கு நல்லா ஷார்ப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் ஒரு 4-5 ஐஸ் கட்டி போட்டுட்டு ஒரு 2-3 சுற்று விட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து அந்த பிளேட் வந்து உங்களுக்கு ஷார்ப்னஸாக இருக்கும். இப்போ இது கூடயே வந்து நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்விட் இருக்கும்ல, டிஷ்வாஷ் லிக்விட், அது வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க.
நான் வந்து இதில் தண்ணி சேர்த்து வச்சுருக்கனால கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு ஒரு சுற்று இந்த மாதிரி சுற்றிட்டு எடுத்து வந்திங்கன்னா அது சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழுக்கு இருக்கும். அந்த அழுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிக்ஸி ஜார் பிளேடும் ஷார்ப் பண்ண மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு நல்லா மிக்ஸி ஜாரும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்ரூம் கதவுல என்ன தான் க்ளீன் பண்ணாலும் உங்களுக்கு ரொம்ப உப்பு கறை படிஞ்சு போயிருக்குன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பாத்ரூம் கதவை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கிளாத்தில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அந்த டோருக்கு மேலே நீங்கள் தொடச்சி விட்டால் உங்களுக்கு நல்லா அந்த உப்பு கரெல்லாம் போயிடும். ஸோ உங்களுக்கு இப்போ வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம தொடச்ச இடத்துக்கும் துடைக்காத இடத்துக்கும் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பு கறை படிஞ்சு போயிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு நல்லா க்ளீனாக உங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இது பாத்ரூம் டோருக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் டைல்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உப்பு கறை இருக்குன்னா நீங்கள் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பண்ணும்போது உங்கள் டோர் வந்து நல்லா க்ளீனாக உங்களுக்கு புதுசு மாதிரி மெயின்டைன் ஆகிட்டே வரும். ஸோ ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு நீட்டாக க்ளீனாக பளபளன்னு ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ஃபுட்டு வாங்கும்போது நம்மளுக்கு கண்டெய்னர்ஸ் கிடைக்கும். அந்த கண்டெய்னர்ஸை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே ரப்பர் பேண்ட் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 2 பார்ட்டிஷனாக வந்து ஃபஸ்ட்டு நான் போட்டுக்க போகிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு 2 பார்ட்டிஷனாக போடும்போது உங்களுக்கு செப்ரேட்டாக வந்து 4 கம்பார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் கிச்சனில் இந்த மாதிரி குட்டி குட்டி ஆயில் டப்பா, பெருங்காயம் டப்பா, நெய் டப்பா அதெல்லாம் வந்து வைக்கிறதுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு தனித்தனியாக இருக்கிறனால எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய பார்ட்டிஷன் வேணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு ரப்பர் பேண்ட் நான் சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு டோட்டலாக வந்து 6 கம்பார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் ஏதாவது வைக்கணுன்னா கூட வச்சுக்கலாம். பவுடரு, நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற க்ரீமு, அப்புறம் ஆயிலு இதெல்லாம் வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பசங்களுக்கு கொடுக்குற சிரப்பு, மருந்தெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பாட்டில்ஸை வந்து நீங்கள் இந்த கம்பார்ட்மெண்ட்டில் வச்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பொருளை வந்து இந்த மாதிரி கூட நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வார்ட்ரோப்பில் வந்து இந்த மாதிரி பட்டு சாரீ, கிராண்டான ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுப்போம். அது வந்து ரேராக தான் எடுத்து யூஸ் பண்ணுவோம். அது எப்பயாவது எடுத்து யூஸ் பண்ணும்போது அதுலேருந்து ஒரு ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா வரும். ரொம்ப நாள் கழிஞ்சு யூஸ் பண்ணுறனால நாப்தலின் பால்ஸ் நம்ம அதில் போட்டு வச்சாலும் அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லது கிடையாது, கெடுதல். ஸோ அதுக்கு வந்து இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்து நீங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற டால்கம் பவுடர் வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி தூவி விட்டுக்கோங்க.
அதை வந்து இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை கொண்டு போய் அப்படியே நீங்கள் வார்ட்ரோப்பில் உங்கள் ட்ரெஸ்க்கு வச்சுருக்க சென்டரில் எங்கேயாவது வச்சு விடுங்க. இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு 2-3 பேப்பர் கூட நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு வச்சு ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ₹1 ஷாம்பு பேக்கெட் இருந்தால் போதும். உங்கள் சிங்க்கில் வந்து எந்த அளவுக்கு உப்பு கறை இருந்தாலும் உங்கள் சிங்க்கிலேருந்து அந்த உப்பு கறையை நீக்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிங்க்கில் நான்வெஜ் சமைக்கிற டைமில் வந்து அந்த மீன்லாம் வாஷ் பண்ணோன்னா அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ் ஸ்மெல்லும் வந்து சில டைம் வந்து சில பேர் சிங்க்லேருந்து வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இங்கே ₹1 கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு தான் எடுத்திருக்கேன். அதை எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து டேரெக்டாக வந்து அதிலேயே வந்து நான் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணி வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது உங்களுக்கு சிங்க்கில் வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்காது, நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். அதுவும் மெயினாக நீங்கள் நான்வெஜ் சமைக்கிற டைமில் இந்த டிப்பை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கார்னரில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகிறதுக்கு இந்த மாதிரி பழைய டூத் ப்ரஷ் இருந்துச்சுன்னா அதை வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வச்சு க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது சைடில் இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். நம்ம ஷாம்பூ சேர்த்து சிங்கை வந்து வாஷ் பண்ணும்போது சிங்க் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு ஷைனிங்காக. ஸோ இப்போ உங்களுக்கு நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா வித்தியாசம் தெரியும். ஸோ வீக்லி ஒன்ஸ் அது இந்த டிப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சிங்கை வந்து எப்போவுமே புதுசு மாதிரி மெயின்டைன் பண்ணணுன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.